Good morning ma'am. Good morning madam.
Good morning. May I come in?
ம், இது உங்கள் ஆஃபீஸ், என்கிட்ட எதுக்கு பர்மிஷன்?
நான் பெர்மிஷன் கேட்டது உள்ள வரதுக்கு இல்ல, உன் மனசுக்குள்ள வரது.
விட மாட்டாளே. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
நான் இப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கம்ப்யூட்டர் கற்றுக்கிறேன்.
கேரம் போர்ட் ப்ராக்டிஸ் பண்ண சொன்னா எதோ கத்துக்கிற?
ஃப்ரீயாக இருக்கும்போது தானே.
ஃப்ரீயா இருந்தா என் கூட பேசு.
டெய்லி உன் கூட பேசுகிறேன்ல.
நான் மற்ற விஷயங்களை பத்தி பேச சொல்றேன்.
மற்ற விஷயம்னா?
ம். மனசு பூரா ஆசைய வச்சுக்கிட்டு அதை அவகிட்ட சொல்ல முடியாம தவிக்கிறானே ஒரு பப்பா, அவனை பத்தி.
யாரு திவ்யா?
என் முன்னாடி தான் நிக்கிறான். ஆனா நீ ஒரு பெரிய திருடன்டா. நான் எதை பத்தி சொல்றேன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சே என் மனசு திருடி வச்சிருக்கேன். சில அழகான பொண்ணுங்க சுமாரான பசங்களை லவ் பண்ணுவாங்க. சில சுமாரான பொண்ணுங்க அழகான பசங்களை லவ் பண்ணுவாங்க. இதுல நாம ரெண்டு பேரும் என்ன வகைன்னு உனக்கே தெரியும். இது அழகுணர்ச்சி இல்ல, அதுக்கும் மேல ஒரு விதமான ஃபீல். சில விஷயங்களை சொல்ல முடியாது, புரிஞ்சிக்க முடியும். இப்போவாச்சும் நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
Well done Divya, well done. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவன் தான் உன் பின்னாடி சுத்தி வந்து அடி வாங்குவான்னு நினைச்சேன். ஆனா நீ அவன் பின்னாடி போவன்னு நான் நினைக்கவே இல்லை. அழகான பொண்ணுங்க சுமாரான பசங்களை லவ் பண்றது கூட தப்பு இல்ல திவ்யா. ஆனா இந்த மாதிரி லோக்கலான ஆளை லவ் பண்றதுதான் தப்பு. And it's not only local, is a swine, a street swine.
The swine is better than a scoundrel.
Mind your words Divya. You are my fiancée. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
That's your dream, Dinesh. Mind it.
It's decided by our elders.
Not in the heaven, only in the bar. Naveen எனக்கு கிடைப்பானா இல்லையோ எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமா நான் உனக்கு கிடைக்க மாட்டேன். ஷிட்.
ஏய் நில்றி.
என்னடா
நேத்து வந்த பிச்சைக்கார பயலுக்காக அவன் முன்னாடியே என்ன அவமானப்படுத்திட்டல. உன்னை என்ன பண்றேன் பாரு.
என்னடா பண்ணுவ?
கொஞ்சம் தனியா வந்தீன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியும்.
Rascal. Uncle, aunty, uncle,
வாமா மருமகளே, டாடி எப்படி இருக்காரு?
அதெல்லாம் இருக்கட்டும் அங்கிள். நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இனிமே தினேஷ் எங்க யாரையும் பார்க்கவே வர வேண்டாம்.
ஏன் இப்படி பேசுற? என்ன நடந்துச்சு?
ஸ்ட்ரெயிட்டாவே சொல்றேன் அங்கிள், எனக்கு ஹஸ்பண்டா வர தகுதி தினேஷுக்கு கிடையாது.
Oh, what do you mean? உங்க அப்பாவும் நானும் டிஸ்கஸ் பண்ணி தானே உங்க கல்யாணத்தை டிசைட் பண்ணோம்.
நீங்களும் அவரும் பார்ல உட்காந்து காக்டெயில் மிக்ஸ் பண்ற மாதிரி என் லைஃபை ஃபிக்ஸ் பண்றீங்களா?
அவசரப்படாத. You know, அவன் மைண்ட்ல நீ தான் இருக்க.
இப்படி ஒரு குறுக்கோட மைண்ட்ல நான் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவன் ஒரு சேடிஸ்ட்.
திவ்யா, நீ ஆத்திரத்துல அதிகமா பேசுற.
இல்ல அங்கிள், நான் இப்பவும் சொல்றேன், தினேஷ் நல்லவன் இல்ல. அத நீங்களே ஒரு நாள் புரிஞ்சுக்குவீங்க.
அங்கிள், நான் சொல்றது 100% உண்மை. திவ்யா அந்த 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 ஸ்ட்ரீட் டாகோட தன்னோட லவ் ப்ரப்போஸ் பண்றத நான் என் கண்ணால பார்த்தேன்.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்னவா? அங்கிள், நான் யாரு?
என் ஃப்ரெண்டோட சன்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
சரி, ஓகே, நான் உங்க ஃப்ரெண்டோட பையன். திவ்யா எனக்கு யாரு?
அது அவ தான் டிசைட் பண்ணும்.
அப்போ டேடி நீங்களும் எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணது?
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
அங்கிள், நீங்க என்ன ஏமாத்த பாக்குறீங்க.
ஏமாத்துனது நாங்க இல்ல.
தினேஷ், நீதான். ஏண்டா தினேஷ், நீ ஆஃபீஸ் செஞ்ச ஃப்ராடுத்தனத்தை ஆடிட்டர் தெளிவாக சொல்லிட்டாரு.
பணம் போனதை பத்தி கூட நான் கவலைப்படல. என் பொண்ணு உங்ககிட்ட தப்பிச்சால.
அங்கிள்,
ஏ நித்ரா, இனிமே அப்படி கூப்பிடாத.
ஆபீஸ் மேட்டரை சாக்கா வச்சு நீங்க என்ன அவாய்ட் பண்ண பாக்குறீங்க. டேய் டேய் ஆனந்த் சொல்றா, நீ என் ஃப்ரெண்ட் இல்ல, ஏதோ தப்பு செஞ்சுட்ட, மன்னிச்சிடுறா. நீ சொல்றா ப்ளீஸ்.
சொல்லிட்டேன், இப்படிப்பட்ட ஃப்ராடு என் ஃப்ரெண்டு இல்லைன்னு தெளிவாக அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆன்ட்டி, நீங்களாவது சொல்லுங்க.
நல்ல குணத்தோட இருக்கிற பையன் தான் எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரணும். ஒன்ன மாதிரி ஃப்ராட் இல்ல.
அப்போ அந்த பிச்சைக்கார பையன் தான் உங்க வீட்டு மாப்பிளையா?
தினேஷ், மைண்ட் your words, தேவையில்லாம பேசாத.
ஏய்,
பேசுனா என்னடா செய்வ?
வேணாம், மரியாதை இங்கிருந்து போயிடு.
போறேன்டா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொஸ்டின். நீ அவளுக்கு அண்ணனா இல்ல?
டேய், நம்ம நவீன் கேரளாவையும் கர்நாடகாவும் ஜெயிச்சிட்டாடா. ஃபைனல் மேட்ச் ஆந்திரா கூட ஜெயிச்சுட்டா அவன் தான்டா சாம்பியன்.
ஏய், யாருன்னா ஜெயிப்பான்டா.